ஏ பாபி, இங்கிட்டோடைய தண்ணி எங்கே இருக்குது, எங்கே விட்டு போகிறோம், இங்கிட்டு வா. தண்ணியை குடிச்சா அப்புறம் அங்கிட்டு போகலாம். தண்ணி பாதி அரை குறையாக குடிச்சிக்கிறீங்க, நேற்று இப்படித்தான். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வீரம். நேற்றைய போல் இன்றும் அதே மாதிரி தான். மணி 2:42 ஆச்சு. இன்ன வரைக்கும் அம்மாவும் நானும் தான் சேர்ந்து மேய்ச்சோம். அம்மா தான் சொல்லப்போனால் அவங்க தான் மேய்ச்சிக்கிருந்தாங்க. நம்ம மொசக்குட்டி வேறு இன்றைக்கி குட்டி வர மாதிரி இருந்தா அவள் எங்கே தண்ணிக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டா. ஆடு கூட வர மாட்டேன்றா, வீட்டுக்கு போக மாட்டேன்றா. அதனால் இப்போ கொஞ்சம் தூரம் போய் மொசக்குட்டியை ஊர் வரைக்கும் எல்லா ஆடுகளையும் பற்றி போய் போய் நிப்பாட்டிட்டு அப்புறம் இப்போ வீட்டில் விட்டுட்டு வர்றோம். இப்போ போகிற வழியிலே எங்கள் ஊருக்கு போகிற கரை ஏறுறதுக்கு முன்னாடியே குட்டி போட்டால் போல் எங்கிட்ட. ஆனால் அங்கிட்டு ஆட்டுக்கும் வர மாட்டேன்ட்டா. இங்கிட்டு வந்தால் இழுக்கலாம்ட்டு இங்கிட்டு வரல, அங்கிட்டு வரல. நேற்று மாதிரி என்றைக்கி நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேய்க்கிறேன். இப்போ கொஞ்சம் கால் வலி பரவாயில்ல தாங்க. முன்ன விட கொஞ்சம் ஊசி போட்டேன், கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. சரி வாங்க, நம்ம அப்படியே வயக்காடுத்த போகிறோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வீரம். ஆரம்பிப்போமா? பலூனே அப்படியே கொஞ்சம் நிழல்லே போவோம். இவளுக்கு ரொம்ப சளி பிடிச்சி, இவளுக்கு என்ன தெரியல, காய்ச்ச மாதிரி இருக்குங்க. நம்ம பலூனுக்கே முத முதல்ல காய்ச்சல் வருது இன்றைக்கி தாங்க பார்க்குறேன். ரொம்ப முடியல, கொஞ்ச நேரம் நிழல்லே போட்டு ஆடு மேய்ச்சிட்டு போவோம். பேட்மேனே, தண்ணி குடிச்சியா? அப்புறம் போவான். வயக்காடு போகணும், எங்கள் அம்மாட்ட பால் கொடுக்க வைப்போம். பூச்சி ஓடி போயிடுவா. சரி வருவா வருவா, பூச்சி வருவா. அவன் தான் அது கருவாச்சி பூச்சி நேரம் போயிருப்பான். அதுக்கு நம்ம மாயக்கா பரவாயில்லைங்க. என்ன கேட்டால் நம்ம ஆட்டோவு கூடயே ஓடியாந்து கரெக்டாக குட்டி எப்படி போட்டால் பரவாயில்ல. மொசக்குட்டி அப்படி இல்லை, எங்கிட்டிருந்து ஆடு கொஞ்ச நேரம் நின்றுருந்துச்சு. சரி வாடி தண்ணிக்கு விட்டு அப்படியே ஒன்று வீட்டுக்காக அனுப்புவோன்னு பார்க்குறேன். ஏத்தே என்னால் முடியாதடா சாமி, இங்கே படுத்துக்கினான்ட்டா. சரி ஆட்டு கூட வரணும், யாத்தையா இவன் கொல்ல போகிறோம், வயக்காடு கொண்டு போறியா, எடுபட்ட பையில எப்படியா போவா நினச்சி படுத்துக்கிட்டா. நானும் கத்தி கத்தி ரெண்டு பேரும் தவிச்சு போயிட்டோம். கடைசியில் பார்த்தா நேராக கொஞ்சம் தூரம் வீடு வரைக்கும் ஆடுகளை சேர்த்து கொண்டு போய் இவங்கெல்லாம் பாவம் அவங்க அது ஒருத்துக்காக எல்லோரும் கொஞ்சம் தூரம் வந்தாங்க. அப்புறம் ஒரு இடத்துல போய் நிப்பாட்டிட்டு போய் அங்கனே குட்டி ஓட்டுருப்பாள். இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் மேலே தான் நான் போகணும்னு நினச்சேன். குட்டி போட்டான்னு இருந்துச்சு. எங்கிட்ட குட்டி ஏண்டா பரவாயில்ல, நம்ம கிட்ட வெயிலே வந்து கிடக்கணும். குட்டி வருங்க, 3 மணி வெயில் பிச்சு எடுத்துக்கிருக்கு குட்டி. அப்புறம் வெட்டியாக பால் திறந்தவும் குட்டியும் எனர்ஜிலாம் போயிடும், நம்ம பார்க்க முடியாது. இதே முன்னாடி காலையில் ஏன்றது ஒன்றும் தெரியாது. இப்போ ஏன்ட்டாலா, அதனால் ரெண்டாம் கட்ட நேரமாக போச்சு. வீட்டுக்கே அதான் போக சொல்லிச்சு. நேரம் என்ன வீட்டுக்கு போயிருப்பா. அடே என்ன அப்படி படுத்து கிடக்கா வெயிலில், வா போவா. இன்ன வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்த மேலே போகணும், வா வா ஓடியா. என்னாச்சு ஈ கடிக்குதா? வா ஓடியா வாங்க. உங்களுக்கு அதான் வெயிட்டிங்க 6 பேருக்கு. ரெட்டை சொல்லி, ஸ்கைஃபால், கண்ணுமாய், கிரேஷி, இது ஜெசிகா முட்டு வாங்குறவ. அங்கிட்ட எவனா இருக்கான் வெள்ளம் மட்டும் டூ இருக்கானா. வா ஓடி ஓடியா. கிரேசி எடுக்கலையா? நீலாம் முந்த மாட்டேன், அதுக்கெல்லாம் அவங்க தான் பெஸ்ட்டு. இப்படி முந்தி கரெக்டாக அடிச்சிடறாங்க. வேறு நம்ம கண்ணி குட்டி அடிச்சிருக்கு. நல்லா வாங்க தின்னுட்டு கிளம்புவோம். வெயில் குறைய மாட்டேங்குதே. டே இங்கிட்டு வா, நண்டே இங்கிட்டு வா, உனக்கு ஸ்பெஷலாக ஒன்று வச்சிருக்கேன் பாரு. நல்லா பாரு, தண்டி நல்லா நெத்து இதான் வர தின்னு தின்னு. அதெல்லாம் காயாக இருந்தாலும் பார்க்கக்கூடாது, நிறையா இருக்குது. வேறு யார் வர்றாங்க கொடுக்கலாம். சிலுக்கை, ஏ சிலுக்கே, சின்ன பொண்ணு சிலுக்கே, இங்கிட்டு வாடி. நெட்டு இந்தா நீ உனக்கு தின்னு, உனக்கு ஒன்று எடுத்துக்க, இந்த அவளுக்கு ஒன்று கொடுப்போம். சிலுக்கு இங்கே வர நெத்து இந்தா. ஆடா கிறுக்கி, நீ ஏற்றுன்னு அவள் போகிறா. அப்புறம் என்ன சொல்கிற, கூப்பிட்ற கண்டுக்க மாட்டேன்ற. இங்கே பாரு, என்ன பொய்யா சொல்கிறேன். இங்கே பாரு, அவ வார நண்டு பாரு, இங்கே போகிறா. அவளுக்கு அந்த இது தெரியல, வாரம் தெரியல. நீயே தின்னு, இங்கிட்டு வா நீயே. இவளுக்கு என்ன பேர் வச்சிருக்குமா வீட்டில்? பேய் இவ பேர். இவளுக்கு வீட்டில் வைக்கிறது பேர் பேய். பேய் எனக்கா கத்துவா பையன் உள்ள. இந்த நண்டே நீ குறைய தின்று, அவ்வளோதான். நீங்களாம் ஒரே அடா கிரேசி எப்போ வர்ற? நல்லா வருவா கிரேசி. இந்தா நல்லா கிடக்கு, நிறையா கிடக்கு. தின்னு தின்னு தின்னு. அடுத்து நரி, ஏய் நரி, குள்ள நரி, துடியா குள்ள நரி. அதை அப்புறம் திங்களா இந்தா இங்கே பாரு, நெத்த பாரு. ஏ இங்கே மேலே பாரு, அவள் பாருங்க போகிறாங்க. தின்னு அப்படி தின்னு முட்டை விடு விடு பர்றா. ஏ யாத்த கிரீஷ் உடனே முட்டுறா. நிறைய ஸ்கைப்பால் பரம்பரை அப்படித்தான் இருக்குது. வா வா வா, தா தா தா, இல்லை வந்து ஒன்று சார், ஓடியா ஓடியா, தா தா, விட்டு பாப்பறேன் பாரு. வா வா. இப்படி தட்டினா தான் பயம். நெத்து தட்டுறேன்னு உயிரை கொடுத்து ஓடியாருவாங்க. இவங்க எல்லாம் போகிறாங்க. நம்ம தெனாவட்டோட பிள்ளை நம்ம கருத்த வனத்தை வீட்டில் விட்டாச்சு. பயப்புள்ள நேற்று ரொம்ப சொனங்கிட்டா, நீ வீட்டில் விட்டாச்சு. என்னடா பேட்மேன் என்ன கண்டுபிடிக்கல பூச்சியே? அவள் வருவா, வாங்க. ஆ வருவாடா வருவா, சேர்க்குறேன்டா, அவளுக்கு எப்படியா கண்டுபிடிக்கிறேன்டா. அவள் எங்கிட்டாவது ஓடி போயிடறாளே, எங்கே போனானே தெரில. ஏய் செம்பர செல்வா, உள்ளே போகாதடா. நேற்று மாதிரி அந்த மயில் விரட்டிக்கு இருக்காது பாட்டுக்கு. இதுக்குள்ளே தான் பயப்புள்ள விரட்டுது. 3 நாள் சேர்ந்து ஒன்றா சேர்ந்துருக்கு. வாங்க ஓடியா, இங்கே என் தெரிஞ்சு அங்கிட்டு தான் இருக்குது. உங்களுடைய நல்லா விரட்டுது பாடுகளை. தரா இந்தரா போடா, இருக்கா கொம்பா, நீ இந்தரா எடுத்துக்கடா எடுத்துக்கடா, இந்த இருக்கா எடுத்துன்றா. ஒரு நாள் தானே கிடச்சிச்சு. அவங்கெல்லாம் முந்தி எடுத்துக்கிட்டாங்க ரெண்டு பேரும். ஏய் ஆத்தே, நான் அவங்கள ஆளக்காந்து அடிக்கிறேன். அவங்க அழகாக அங்கே நின்று அந்த கறிக்கட்டில் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. நீ என்ன எங்கே தெரிஞ்சுக்கிறீங்க? வா வா, வெளியே வாங்க, வெளியே வா, முடியா வா, கண்ணு மையே வா, வரிக்குதுரா. அவங்க விட்டுட்டு போகிறாங்க, நீ இங்கே தெரிஞ்சுக்கிறீங்க. உச்சே ஏட்டி முடிக்கா போகாதா, அவன் எப்படி கரெக்டாக மூடி கூட்டு போகிறான் பாரு. அதுக்குள்ளே போங்க. அப்படியே கொஞ்சம் கொடி கொடி நல்லா இருக்குது, நிழலுக்குள்ள மேய்ச்ச மாதிரி இருக்குது வெயிலுக்கு. அதான் சூப்பரான பிளேஸ் இப்போதைக்கு, மர்மமான பிளேஸுங்க. நல்லா மேய்ங்க. படி வா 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 வா. நீங்கள் பழுனே உன் சேட்டை தாங்க முடியல. எங்கள் சுற்றி வர அவர். நம்மளாம் அந்த முள்ளுக்குள்ளே போனோம்டா உள்ளே போயிட்டு வெளியே நான் கருப்பாக இருக்கேன், உள்ளே போயிட்டு வெளியே போய் சிவப்பு சிவப்பாக ஆயிடுவேன் பார்த்துங்க. அந்தளவுக்கு மோசமான புல், ஆடுகளை தான் போக முடியும். அதனால் நம்ம ரிவர்ஸ் கீரை போட்டு அப்படியே திரும்பி போயிடணும். அவங்க அப்படி சுற்றி வருவாங்க, நம்ம அங்கிட்டு போய் எடுக்கணும். அதானே பார்த்தேன் பைபிள், நீங்களாவது நின்று மேய போடாவது. உள்ளே போயிட்டு வரக்குள்ளே இங்கிட்ட இருந்து நான் வரக்குள்ளே நீ வெளியே வந்துட்டீங்களே, அட பாவிகளா. இப்படி இருந்தால் என்றைக்கிட்ட வகுறு நிறைய அந்த வந்துட்டாங்க, எல்லோரும் வந்துட்டாங்க. காலையிலேருந்து பட்டரே கடிச்சிங்க, கொஞ்ச நேரம் மேயலான்னு பார்த்தேன். இவங்க கேட்க மாட்டாங்க, இந்த நெத்துக்கு தான் அலைகிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இன்னும் வர்றதுக்கு இன்னும் இந்த மரம் இன்னும் எல்லாமே ஒரு நெத்து கூட பூ கூட ஊத்துறல. டெய்லி வந்து வந்து பார்த்து ஏமாந்துறாங்க. நான் நேற்றே சொல்லியிருக்கணும், நம்ம திரிசா மாதிரியே ஒரு ஆடு ஒன்று இருக்கும். நம்ம ஊருக்காரில் ஒரு ஆடு வச்சிருப்பாரு. அந்த குட்டி என்ன ஆச்சுன்னா தெரில. அந்த வீடியோவை நீங்கள் எடுத்து வச்சிருக்கேன். எப்பட்டா ஒரு மழை பெய்யறதுக்கு முன்னாடி 3 நாள் ஆச்சு நினைக்கிறேன். அந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு வாங்க. என்ன எப்படி தனியாக படுத்து கிடக்கு, அவர் ஆடுங்கிட்டு கிடக்கு, என்ன தனியாக விட்டு போயிட்டாப்லையா, என்னாச்சு? சம்மந்தமே இல்லாமல் படுத்து கிடக்காங்க. எந்திரி வா, என்னாச்சு? ஒன்றும் இல்லை, வா வா வா. இந்தா எங்கிட்ட கால் என்னட்டு ஒன்றும் புரியலையே. எந்திரி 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 வா. கால் 4 கால் சுத்தமாக மூண்ட மாட்டேன், எந்திரிக்க மாட்டேன். இந்தா இந்தோ இந்தோ எந்திரி, என்னாச்சு? வா வா. என்னன்னு தெரில, தலை மாறுது குட்டி, தலை மாறக்கூடாது. இந்தா தலை மாறுதே, இப்படி தலை வா வா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இந்தா இந்தா. என்னாச்சுன்னு தெரில, விஷக்கடியா என்னன்னு தெரில. தலை மாறுதே, இப்படி தலை மாறக்கூடாதுங்க. வா வா, தா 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 தா. காதெல்லாம் நல்லா தாங்க சுடாம தான் இருக்குது. ஆனால் நடக்க முடியல, 4 கால் என்னன்னு தெரில, ஒரு மாதிரியா இருக்குது. இது என்ன நோயினே தெரியலையே. கத்து அப்படியே தலைமாறி தலைமாறி கீழே விழுகுது, சாஞ்சிக்கிட்டே போகுது. அவர் ஆடை விட்டுட்டு போயிட்டார். வர ஓடு ஓடு ஓடு, இல்லாட்டி தூக்கிடணும், தூக்கிட்டு தான் போகணும். என்ன ஆச்சுன்னே தெரியல. அங்கே அப்படியே நாலு காலும் ஒரு எப்படி தலை மாதிரி விழுகுதுங்க. எந்திரிக்குது, அதனால் முடியல, ஸ்டெடியாக நிற்க முடியல. என்னன்னு தெரியல அப்படின்னு தான் முழுக்கல விழுகுது. ஆத்தாடி ஆத்தா இதுவா முழுக்குள்ளேயே விழுகிற முடியல. நல்லா இருந்த ஆடுங்க, அப்படியே நம்ம திரிசா மாதிரியே இருக்கும். திரிசா கூட பிறந்தா என்ன செய்யுது? ஒன்றும் இல்லைங்க, ஒரு கையை கையை கடிக்குது, என்னன்னே தெரில, முடியல, சொரண இல்லை போல். அவர் வர்றாரு, அந்த ஆடு பையாப்பிலே நடந்து போகுது. அவர் அந்த பக்கம் இருக்கார், அது பையாப்பிலே நடந்து நடந்து போகுது. சவுண்டு விட்டுருக்கேன், வருவார்னு நினைக்கிறேன். இங்கிட்டு வானே, இந்தா இருக்குண்ணே. அது ஏதோ விஷப்போல் சாப்பிட்ட மாதிரின்னு தெரில. ஆனால் விஷப்போல் சாப்பிட்டா இப்படி தான் சிம்டம்ஸ் வரும். ஆனால் என்னன்னு தெரிலங்க, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, அது என்னமோ எப்படி சொல்ல, அந்த விஷப்புல்லு ஆனால் திங்கலையாம், அது வலிப்பு மாதிரி தான் இருக்குன்னு செம்பிளாடிக்காரர் சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆடு முட்டுச்சுன்றாங்க. அவங்க ஆடே அவங்க அதில் 3 ஆடு முட்டிச்சான். முட்டுனதுலேருந்து அந்த குட்டி ஆடு ஈன்றதுலேருந்து அப்படியே ஒரு குட்டி பால் குடி குட்டி இருக்குது. சுத்தமாக பாலும் கொடுக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது. என்கிட்ட அரை குறையாக மேயுது. இன்றைக்கி தான் செத்து போச்சு வேறு. அது ஆனால் வலிப்புன்னு தான் நினைக்கிறேன். அது வலுப்பு மாதிரி தான் தெரியுது. அது ஒரு வெயிலுக்கு ஒரு வலுப்பு. ஆனால் ஆடு முட்டுச்சுன்றாங்க. நல்ல குட்டிங்க, சூப்பர் குட்டிங்க. அப்போ தான் தலையத்தில் ஒரு குட்டி போடுச்சுங்க, அதுக்குள்ளே ஆடு இறந்து போச்சுங்க. இந்த மாதிரி வெயிலுக்கு நிறையா வலிப்புலாம் வருதுங்க. அதுக்கு தான் முக்கால்வாசி நிழலுக்குள்ள கொஞ்சம் நேரம் மேய்க்கிற மதியம் ரெஸ்ட்டு கொடுத்தா ஆகணும் கண்டிப்பாக. எவ்வளோ பட்டினியாக கிடந்தாலும் ரெஸ்ட்டு கொடுக்கலாட்டி தாங்காது. நல்லா சூப்பர் குட்டிங்க, நம்ம திருசா மாதிரியே இருப்போம். நீங்களே பார்த்துருப்பீங்க. செத்தே போச்சு. தற்காவர் நம்ம திரிசா. நம்ம திரிசா கூட கொஞ்சம் சின்னது, அது திரிசாவோட பெருசு. கொஞ்சம் எப்படி சொல்ல, கலர் தான் நம்ம திரிசா கொஞ்சம் இதாக இருந்தாலும், ஆனால் நல்லா ஆடுங்க, சூப்பர் ஆடு. இறந்தே போச்சு. ஸோ எத்த தண்டி ஆடு. ஆனால் இப்போ தான் தலையத்தே குட்டி போட்டிருக்கு. நம்ம திரிசா கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். பெரிய ஆடுங்க. சில நேரத்தில் வலிப்புலாம் வந்துச்சுன்னா எந்த குட்டி நம்ம ரெட்டை சொல்லியும் தாங்க மாட்டா. இவ்வளோ பெரிய ஆடே தாங்க மாட்டேன்னுது, அப்புறம் இதெல்லாம் தாங்குமா? ரொம்ப கஷ்டம். போன வருஷம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம மூலி கடை வைக்கல, அவனோட அப்பன் இதே மாதிரி அந்த செம்மறி ஆடு கொடுத்தது, அதுவும் வலிப்பு வந்து செத்து போச்சு. அது வந்து படுசாவு கிடையாது, அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் வலுப்பு, ஒரு நாள் ஃபுல்லாக வலுப்பாக இருந்துச்சு, மறுநாள் இறந்து போச்சான். நாங்கள் அதை சின்ன குட்டியில் இறந்தா கூட வலி தெரியாதுங்க. இத்த தண்டி ஆடாக வந்து இறந்துச்சுன்னா அதாங்க பெரும் நஷ்டம். இவ்வளோ நாள் உழைச்சி கொண்டு வரதெல்லாம் போயிடும். ஆனால் என்ன செய்ய, வித விதமாக நோய் வருதா, ஒன்றும் எதுக்கு மெடிசன் குண்டக்க மாட்டக்கெல்லாம் போட்டோம்னா ஆடு அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகும். அதனால் வலுப்புக்கெல்லாம் நம்ம ஏரியாவில் யாரும் ஊசி போடல. அந்த வெயிலுக்கு வந்து ஒரு தடுப்பூசி போடுவாங்க, மற்றபடி வேறு எந்த ஊசிலாம் போட மாட்டாங்க. கச்சா இந்தா உனக்கு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. அவர் நித்து ஆத்தே ஆத்தே கொம்பை வரேன், கொம்பை வரேன், இருடா உனக்கு வர்றா, உனக்கு இருடா, நான் தரேன் தரேன் தரா தரா. ரெண்டு காய் தான்டா இருந்துச்சு, அவ்வளோதான். அந்த கையை கடிச்சு போடாத நீ பாட்டுக்கு. உனக்கு இருந்தால் எடுத்து தரேன், எடுத்து தரேன். ஏ கம்மா பாண்டி கச்சா, அந்த பக்கம்லாம் போகக்கூடாது, இங்கிட்டு வந்துருங்க. நம்ம இப்படியே போய் நேற்று மாதிரி அதில் நல்லா மேய்வோம். மணி 5:30 ஆகுது, இன்னும் அரை மணி நேரம் மேய்ஞ்சாலே போதும். அதானா பார்த்தேன், நம்ம நீஸ் குட்டி ரொம்ப நல்லவளன்னு பார்த்தா இப்போ தான் பெரிய சம்பவம் பண்ணுறேன். ஏ யாத்தே வர்றேன், பயப்படாமல் இருக்க அவர். ஏ யாத்தே இப்படி நண்டுங்கிறது பார்த்தா ஓடிடுவா. நீ என்ன பயப்பட மாட்டே பாரு, பயப்பட மாட்டேங்குது. தண்ணி வேறு தாக அடிக்குது போல், அதனால தான் திருசா கிருசா எல்லாம் போகிறாங்க. மதியம் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் குடித்தாங்க. இந்த அங்கே கொஞ்சம் பள்ளத்தில் தண்ணி இருக்குது, அப்படியே போகிறதுனா பார்த்து பார்த்து குடிச்சேன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேய்வாங்க. சரி நண்பா, பசங்க கிளம்பிட்டாங்க. இதுக்கு மேலே என்னால் நிற்க முடியாதுங்க. ஏன்னா நேற்று கால் வலியில் மறுபடியும் ஃபீவர் ரொம்ப வந்துருச்சுங்க. இருந்தாலும் ஃபீவருக்கு ஊசி போட்டிருக்கேன். இருந்தாலும் வெயிலில் திருப்பி அலையிறமா, ரெஸ்ட்டு வேணுங்க. கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்தா தான் ஒரு 3 மணி நேரம் நல்லா தூங்கினேன்னா சரியாக போகும். ஆனால் நமக்கு அந்த இது கிடையாது. நானும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கொடுக்கணுன்னு தான் பார்க்குறேன். ஆனால் எப்படினாலும் உடம்பு ஒத்துழைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுத்தால் சரியாகும்.
இருந்தாலும் அக்சஸ் பண்ணிக்கிங்க ஏதோ. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்களும் லைக்காக போட்டு விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்கவா. முடிஞ்ச அளவுக்கு சரியாயிட்டு வந்துடுறேங்க. கால் வலி குறைஞ்சிட்டாலே ஃபீவர் குறைஞ்சிரும். சரி பாப்பா, எல்லாம் போயிட்டாங்க. நம்ம ஒருத்தி நண்டு மகன் மட்டும் தான் இருக்கா. சரி வரட்டா பாப்பா, போய் நம்ம யார் நம்ம மொசக்குட்டி அவள் வேறு தவிக்கப்பட்டா அன்றைக்கி ரெண்டு பேர்த்தையும் என்னையும் அம்மாவும் இங்கிட்டு வராமல் வீட்டுக்கும் போகாமல் குட்டி போட்ட பின்னாடி வீட்டுக்கும் போக மாட்டேன் தவிக்க விட்டுவிட்டா. எங்கிட்டோ பரவாயில்ல, இப்போ தான் வீட்டுக்கு போயிருக்கான்னு அம்மாட்ட கால் பண்ணி கேட்டேன். வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டா. நான் போய் அவளை பாப்பா இப்படி குட்டி போட்டுருக்கான்னு தெரியல. சரி பாப்பா பாப்பா பா சசிகா அப்படியே வா.